Vijay நடிப்பில் ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாகும் திரைப்படம்தான் ஜனநாயகன். இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்து வருகிறார். தற்போது இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இப்படத்தில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கின்றன என்ற தகவலை பார்க்கலாம் வாங்க. பூஜா ஹெக்டே, கௌதம் மேனன், பிரகாஷ் ராஜ், பாபி தியோல், பிரியாமணி என பலர் இப்படத்தில் நடித்து வருகின்றனர். விஜயின் கடைசி படம் இது என்பதால் வழக்கமான தளபதி படங்களுக்கு இருக்கும் எதிர்பார்ப்புகளை விட இப்படத்திற்கு அதிகமான ஹைப் இருந்து வருகிறது. மேலும் இப்படத்தின் மூலம் முதல் முறையாக இயக்குனர் ஹெச் வினோத்துடன் கூட்டணி அமைக்கிறார் விஜய். இதுவும் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்புகளுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது எனலாம். அஜித்தை வைத்து 3 படங்களை இயக்கி அஜித்தின் ஆஸ்தான இயக்குனராக மாறிவிட்ட வினோத் விஜயின் கடைசி படத்தை இயக்குகிறார். எனவே இவர்கள் கூட்டணியில் உருவாகும் ஜனநாயகன் திரைப்படம் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிக அளவில் இருந்து வருகிறது. இந்நிலையில் தற்போது இப்படத்தின் இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு சென்னையில் நடைபெற்று வருகிறதாம். விஜய் ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் நடிப்பு என செம பிஸியாக இருந்து வருகிறார். எனவே விஜய் மாதம் 15 நாட்கள் அரசியலுக்கு, 15 நாட்கள் படத்திற்கு என ஒதுக்கி உள்ளதாக தகவல் வருகின்றன. அதன் காரணமாக தான் மார்ச் மாதத்திற்குள் முடிய வேண்டிய இப்படத்தின் படப்பிடிப்பு மே மாதம் வரை செல்ல இருப்பதாக கூட தகவல் வந்துள்ளது. ஆனால் இந்த தகவல் உண்மையா இல்லையா என தெரியவில்லை. இந்நிலையில் சமீபத்தில் இப்படத்தை பற்றி ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. அதாவது விஜய் நடிக்கும் ஜனநாயகன் திரைப்படத்தின் மொத்தம் 5 பாடல் காட்சிகள் உள்ளதாம். அனிருத் இசையில் உருவாகும் இப்படத்தில் 5 பாடல் காட்சிகள் இருப்பது விஜய் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக உள்ளது. முன்பெல்லாம் ஒரு படத்தில் குறைந்தது 4 அல்லது 5 பாடல்கள் இருக்கும். ஆனால் தற்போதைய ட்ரெண்டிங் ஒரு படத்தில் அதிகபட்சம் 2 பாடல்கள் இருந்தாலே ஆச்சரியம்தான். ஒரு சில பெரிய ஹீரோக்களின் படங்களை தவிர பெரும்பாலான படங்களில் பாடல்களின் எண்ணிக்கை மிக பெரிய அளவில் குறைந்துவிட்டது. இந்த சமயத்தில் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தில் 5 பாடல்கள் இருப்பதாக வந்த தகவல் கோலிவுட் ரசிகர்களை குஷிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.